உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருக்கிறது சிவகாசியில், ஆனால் உலகெங்கும் போகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய ஆதரவு, அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ஆதரவு. இவங்கெல்லாம் இல்லைன்னா நாங்களாம் உங்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆதரவை நீங்களும் கொடுக்குறீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசி நேயர்கள் ஏற்கனவே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, என்னங்கடா பிரச்சனை, ஏற்கனவே வந்து ஐயா வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் குரு பயிற்சி ராகு பயிற்சி வீடியோ போட்டாங்க. இதிலே நம்ம நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் தன்னுடைய கருத்துக்களை ஒவ்வொரு பதிவுகளாக வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப சூப்பராக பதிவிடுறாங்க. ஸோ இப்படி பதிவிட்டுக்கிட்டே இருக்கும்போது நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டை வந்து திடீர்னு சொல்கிறீங்களே, இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் என்னத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க, அதில் எங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு பன்னெண்டு ராசி நேயர்களும் நினைக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விதமான முன்னேற்றமான விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள்லாம் நான் வந்து கிரக ரீதியாக ஆராய்ந்து வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆதரவை இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். எதையும் சிங்கம் போல் கர்ச்சிக்கும் சிம்ம ராசினியர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை எல்லாம் தூக்கிவிட்டு இன்பங்களை மட்டும் அணிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்க போகிறது என்பது உண்மை. எட்டாம் இடத்துல சனி போகிறாரு, எட்டி எட்டி அடிக்க போகிறாரு, ஏமாற்றத்தை கொடுக்க போகிறாரு, துன்பத்தை மட்டும் கொடுக்க போகிறாரு, துயரத்தை மட்டும் கொடுக்க போகிறாருன்னு பல வீடியோ பார்த்து ஐயோ மனசு உடைஞ்சு போய் நான் வாழ்வதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி எனக்கு வீடியோ பார்த்து பார்த்து அலுத்து போச்சே, ஐயா என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் அல்லது வருத்தப்பட தயாராக இருக்கும் அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, சிரமமே இல்லாமல் சிறப்பான வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க என்பதை உறுதியாக சொல்வேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ பதிவுகளை ஃபாலோ பண்ணுற சிம்மராசினியர்களுக்கு தெரியும், எத்தனை பேர் தன்னுடைய கமாண்ட்ஸை கொடுத்துருக்காங்கன்னா, ஐயா நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, பல வீடியோ பார்த்து எங்களுக்கு பதட்டமாக இருந்துச்சு, நீங்கள் சொல்லும்போது கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
இப்பயும் சொல்கிறேன், உங்கள் மனம் திருப்தியாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் உங்கள் மன திருப்திக்காக மட்டுமே நான் வந்து உங்களை வந்து சும்மா சொல்கிறேன். எல்லாத்தையுமே கிரக ரீதியாக ஆராய்ந்து கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற அன்பான செயல்பாடுகள், முன்னேற்றமான செயல்பாடுகளை உறுதியாக சொல்லியிருக்கேன். ஏன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படியே ப்ரூஃபோடு இருக்கும். அந்த அளவுக்கு கிரகத்தை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உள்வாங்கி ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறோம். பத்தாம் படையாக எட்டாம் போயிட்டு போயிட்டாரு எல்லாமே போச்சுன்னு சொல்லி சொல்ல நான் வரவில்லை, அப்படி சொல்லவும் மாட்டேன். பயமுறுத்தி செயல்படுத்தக்கூடிய ஆற்றலோ செயல்பாடோ எனக்கு என் ஜாதகத்தில் கிரகம் இடம் கொடுக்கல. உங்களை ஒரு என்ன சொல்கிறேன்னா, நான் மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொண்டு போகக்கூடிய அமைப்பு, அதே போல் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் நம்ம சுய ஜாதகத்தில் இருக்குது. ஸோ பயமுறுத்துகிற ஜோதிடர்கள், பயம் ஒரு வார்த்தைகளால் கஷ்டப்படுத்துகிற ஜோதிடர்னா அது அவங்க சுய ஜாதகத்தோட விஷயம். ஸோ அதனால் அவங்க அப்படி பேசுகிறாங்க, நாங்கள்லாம் இப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இதில் வந்து என்னென்னா, ஜோதிடருக்குள் கருத்து வேறுபாடு கிடையாது, ஜோதிடருடைய ஜாதகத்தில் உள்ள கருத்து வேறுபாடு. இதுதான் உண்மை. கிரகங்கள்லாம் உண்மைதான், அந்தந்த கிரகங்கள் அந்தந்த இடத்துலேருந்து அமர்ந்திருக்காங்கிறது உண்மை. பார்க்குற விதம் தான் இருக்குது. இப்போ சிம்ம ராசிக்காரங்க இயல்பாகவே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்களேன். நீங்கள் எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பீங்கன்னா, எதையும் நேர்படையாக பேசுவீங்க. இப்படித்தான் நான் இப்படி தான் செய்வேன், என்னால் இதான் சொல்ல முடியும், ஓகேனா பண்ணு, இல்லைன்னா பொய்க்கோமிங்க. இது உங்களுடைய கான்செப்ட் கான்செப்ட் படி பார்க்கும்போது எப்படின்னா, நேர்மையான மனுஷன், உண்மையான மனுஷனாக இருக்கணும், நம்ம எதையுமே வெளிப்படையாக பேசணும், யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இது உங்களுடைய இயல்பான குணம். ஓகேவா? ஸோ இதை பார்க்குற மற்ற நபர்கள் தாட் எப்படி இருக்குன்னா, அவன் ஒரு திமிரு பிடிச்சவன்ப்பா, அவன் ஒரு அகராதி பிடிச்சவன், அவன் எப்பயுமே வந்து யாரையாவது ஒரு விஷயம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்க்குற பார்வையோ பார்வையை தான் மாற்றம் வேணும். நீங்கள் உங்களுடைய செயலை மாற்றணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் நேர்மையானவங்க. இதுதான் கிரகங்களை பார்க்குற விதமும். ஓகேவா? ஸோ நாங்கள் பார்க்குற விதம் இப்படி இருக்குது. அதனால் சிம்மராசிக்காரங்க என்னென்ன மாற்றங்களை சந்திப்பீங்கிறத உறுதியாக சொல்கிறோம். சரி, புத்தாண்டில் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கும்போது, இந்த புத்தாண்டு ஆரம்பம் முதல், தமிழ் புத்தாண்டு ஆரம்பம் முதல் உங்களுக்கு ஒரு கவலை இல்லாத வாழ்க்கை, ஒரு கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, போராட்டம் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கையை கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கின்றன. உங்களுடைய ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்த்து வந்த சனி பகவானுடைய பார்வை விலகலே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஏழுக்குரிய அதிபதி தான் சனி பகவான். அவர் எட்டுக்கு போயிட்டார். அப்போ உங்களுடைய எதிரி யாரு? உங்கள் எதிரி யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல. உங்கள் எதிரி என்ன பண்ணார்? எதுக்க உட்காந்து உங்களுக்கு முன்னாடியே உட்காந்துட்டு உங்கள் கூடயே பேசிக்கிட்டு உங்களுக்கு எதிரியாக இருந்தார்.
உங்கள் கூடயே உங்கள் கூட வண்டியில் பயணம் செஞ்சுருப்பாங்க, உங்கள் கூட வேலை பார்க்கும்போது பயணம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் எதிரி யாருன்னே தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அவங்க கூடயும் பயணிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதனாலே நிறைய பிரச்சனை வந்திருக்கும். நீங்கள் ரியலாக பார்த்த வேலையை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, போலியாக உருவாக்கி உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானுமே உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகள்லையுமே சிக்கலை கொடுத்துருப்பார். நீங்களாம் வாண்டடாக போய் யாருக்கா பிரச்சனைன்னு சொல்லி போய் என்ன பண்ணுவீங்க, தலையிட்டிருப்பீங்க. அப்படி கம்பீரமான தோரணை தோரணையில் போய் நின்றுருப்பீங்க. கேது என்ன பண்ணியிருப்பார், மற்றவங்களுக்கு பிரச்சனை வந்து தலையிட்டேல வா உட்கார், உனக்கு தான் அந்த பிரச்சனை சொல்லி கொடுத்துருப்பார். இதுதான் நடந்திருக்கும். சரியா? அதே போல் வந்து பணத்தை கொடுத்து நமக்கு தான் வார்த்தைகளால் வாங்க முடியுமே, கம்பீரத்தால் வாங்க முடியுமே. என்ன பண்ணிருப்பீங்க, அசால்ட்டாக ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை பணம் எடுத்து கொடுத்துருப்பீங்க. ஸோ ஆனால் அங்கே என்ன ஆகிருக்குன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். அந்த பணம் லாக் ஆகி நின்றுருக்கும். அந்த லாக் இப்போ உடைக்க போகுது. இந்த புத்தாண்டு முதல் உங்களுடைய பொருளாதார விஷயங்களில், உங்கள் குடும்ப ஒற்றுமை விஷயங்களில், உங்களுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் விஷயங்களில் உள்ள லாக் உடைச்சி குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் மூலமாக பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுடைய பதவி உயர்வை கொடுக்க போகிறார், உங்களுடைய குடும்ப ஒற்றுமையை கொடுக்க போகிறாரு, உங்களுடைய பொருளாதார விஷயங்களை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறாங்கிறது நிதர்சனமான உண்மை. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கற்பனை ஆற்றல் இனிமே தான் அதிகமாக வரும். இனிமே தான் எதையுமே மனசுக்குள் நினைச்சதை நடத்தக்கூடிய செயல்பாடு நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் அற்புதமாக கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுற சிம்மராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்கன்னா குரு பகவானுடைய தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுக்க போகிறார். உங்களுடைய முயற்சிகளில் உள்ள தடைகளை விளக்க போகிறார். முடியாதுங்கிற வார்த்தை உங்களுடைய அகராதியில் கிடையாதுங்கிறத நீங்கள் இயல்பாகவே சொல்லிக்கிருப்பீங்க. ஆனால் இப்போ அது நடக்கலை. இனிமே உறுதியாக என்ன ஆகும், உங்களுடைய வார்த்தைக்கேற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசிக்காரங்க காதல் செய்வதற்கான அற்புதமான சூழ்நிலை ஏற்பட போகுது. காதல் பண்ணால் பிரச்சனை வருமா அப்படின்னா இயல்பாகவே பிரச்சனை வரும். ஏன்னா நீங்கள் ஒரு கம்பீரமானவர்ல, யாராவது உங்கள் காதலை பற்றி கோபமாக பேசிட்டா போய் அடிச்சிடுவீங்க, பட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க. காதலி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசிட்டாலும் கோவப்பட்டுருவீங்க. அதே போல் காதலன் உங்களை தவறாக ஒரு வார்த்தை பேசிட்டான்னா போடா தேவையில்லைன்றவீங்க. அந்த ஒரு தான் அந்த தன்னுடைய செயல்பாடு என்ற விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ இந்த கிரக ரீதியாக காதலில் ஒரு வெற்றி உண்டு.
திருமண வாழ்க்கை அமைவதற்கான சூழ்நிலை உண்டு. ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னா, மேக்ஸிமம் அடுத்தவங்க விஷயத்தை தலையிட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே நீட்டாக ட்ரெஸ் போட்டு போங்க. எங்கேயுமே சாதா ஒரு சும்மா டம்மியான ட்ரெஸ் போட்டு போக வேண்டாம். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, விநாயகரை தினமும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இன்னும் இந்த தமிழ் புத்தாண்டு முடியும் தெரியும் விநாயகர் மந்திரங்களை சொல்லுங்கள். விநாயகரை போய் மனசார வழிபாடு செய்யுங்க. அதே போல் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள விநாயகருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அருகம்புல் மாலை வாங்கி போட்டு மனசார கையெடுத்து கும்பிடுங்க. பிள்ளையார்பட்டிக்கு முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் சிம்ம ராசிக்கு சிரமம் இல்லாத வாழ்க்கை, கஷ்டமில்லாத வாழ்க்கை, கவலைப்படாத வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கையை கிரகங்கள் கொடுக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ வாய்ப்பளித்த அன்பார்ந்த சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.